வீரோ பொறுத்த வரைக்கும் ஒயிட் கலர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி லுக்கான அட்ராக்டிவான கலர்லையும் உங்களுக்கு வாகனம் அவைலபிளா இருக்கு. இந்த கலரும் பார்க்கறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த மாதிரி கலர்லயும் நீங்க வாகனங்கள் எடுத்துக்கலாம். ஒயிட் கலரும் அவைலபிளா இருக்கு. இந்த கலரும் நல்ல ஒண்டர்ஃபுல்லா லுக்கா கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கிறது டாப் மாடலான V6ங்க. இதுல பாத்தீங்கன்னா நல்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு டேஷ்போர்டுல நல்ல ஒரு கார்ல, நல்ல லக்ஸுரியான கார்ல கொடுத்துருக்க மாதிரி ஒரு கியர் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. டச் ஸ்கிரீன், ரொம்ப அருமையான டச் ஸ்கிரீன் கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஏர் பேக் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி, இது வந்து பக்கா சேஃப்டிக்காக, டிரைவரோட சேஃப்டி அதை பேஸ் பண்ணி வர்த்தக வாகனங்கள்ல எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில முதல் முறையாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய அம்சம். கார்களில் பயணிக்கிறவங்க மட்டும்தான் சேஃபாக இருக்கணும் அப்படின்றது இல்லை. வர்த்தக வாகனங்கள் பல ஆயிரம் கிலோமீட்டர் ஓட்டக்கூடிய டிரைவர்களும் இன்னைக்கு நம்ம சேஃபாக இருக்கணும். அதில் கருத்தில் கொண்டு ஒரு ஏர் பேக்கு, இந்த மாதிரி ஒரு touch screen, reverse camera, power steering, air bag, touch screen, AC, இந்த மாதிரி அடுக்கடுக்கான அருமையான விஷயங்களை இதில் பண்ணியிருக்காங்க. இதில் ஏர் கண்டிஷனும் வருது. பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக எல்லா வண்டிகள்லையும் எல்லா கம்பெனிகளையும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வண்டியிலையும் ஏசி கொடுத்துருக்காங்க. ஒரு டிரைவருக்கு இதை விட என்ன கம்ஃபர்ட் வேணும்? ஒரு டிரைவர் வந்து வாகனம் இயக்குறாரு அப்படின்னா அவருக்கான ஏசி இருக்கு, அவருக்கு ஏர் பேக் இருக்கு, ரிவர்ஸ் கேமரா இருக்கு, பவர் ஸ்டேரிங் இருக்கு, நல்ல கியர் சிஸ்டம் இருக்கு. உள்ள உட்காந்து ஓட்டுறதுக்கே ஒரு கம்ஃபர்டான நல்ல ஒரு ஹைட்டு, லக்ஸுரியா ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் அப்படின்னா இதை நம்ம வந்து கண்டிப்பா எடுத்துக்கலாம். நம்ம டிரைவருக்கும் நல்லா அவங்க வந்து நம்மளுக்கு கம்ஃபர்ட்டாக வச்சுக்கணும். நம்மளுக்கான டிரைவருங்க நம்மக்கிட்ட எப்பவுமே ஒரு கம்ஃபர்டான வண்டி ஓட்டணும், அவங்க டயர்டாகாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம சிந்தனையில் இருக்கவங்களுக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஓனர் கம் டிரைவராகவே நிறைய பேர் இருப்பாங்க, லாங் ட்ராவல் பண்ணுறவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏர் கண்டிஷனராக இருக்கட்டும், பவர் ஸ்டேரிங்காக இருக்கட்டும், ஏர் பேக்காக இருக்கட்டும், ரிவர்ஸ் கேமராவாக இருக்கட்டும், டச் ஸ்க்ரீனாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஃபியூச்சராக இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டெமோ பர்பஸ்க்காக ஒரு கேன்னு இதெல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்க. இதோட லென்த்து, இதோட வித்து இதெல்லாம் நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும், இது லோடிங் கெப்பாசிட்டியை பண்ணுறதுக்காகவும் இதில் ஃபுல்லாக மண் நிரப்பி இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 டன் அளவுக்கு வெயிட்டை கொடுத்து இதை வந்து கஸ்டமருக்காக எல்லா ஏரியாலையும் ரோட் ஷோவில் டெமோவாக பண்ணிட்டு இருக்காங்க. கேபின் ஸ்பேஸ் காமிக்கிறதுக்காகவே இந்த இவ்வளோ திங்ஸ் அடுக்கியிருக்காங்க. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மண் இதில் ஃபுல்லாக இருக்குது. இதோட வெயிட்டும் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த தொட்டியோட லென்த்து வித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காங்க. இதோட லென்த்து வித்தை காமிக்கிறதுக்காகவே மண்கள் நிரப்பிய இந்த பேரல்களை இந்த வண்டி முழுமையாக அடுக்கி வச்சுருக்காங்க. இதோட நீள அகலத்தை நீங்கள் இதை பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ ஒரு வைடாக இருக்குது அப்படின்றது. ரொம்ப சூப்பரான வண்டி வீரோ. இந்த வாகனத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே லிங்க்கில் உங்களோட விவரங்களை பதிவிடுங்க. இந்த வாகனத்துக்கு என்ன ஆஃபர், இன்றைக்கி தேதியில் என்ன டிஸ்கவுண்ட், இந்த வண்டிக்கு எவ்வளோ பெஸ்ட்டான டிஸ்கவுண்ட்டில் வாங்கலாம், எந்த மாதிரியெல்லாம் கடன் உதவி பெறலாம், இது மாதிரி எல்லா தகவல்களுக்கும் நீங்கள் Friends Motors ஆகிய எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக நாங்கள் எப்போவுமே காத்துட்டு இருக்கோம்.